பச்சை மிளகா சாப்பிட்டு நான் பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்பதான்
அவர் மைண்ட்.
ஏ
பாஸ்.
சாப்பிட்டது பச்சை மிளகா. ரெண்டு சாப்பிட்டுட்டு 200 தடவை பச்சை மிளகா பச்சை மிளகான்னு சொல்லக்கூடாது.
பஸ் காலையில ஒண்ணும் ஆகல பஸ், இப்ப சாப்பிட்டோன்னு ஒண்ணு பண்ணுது உள்ள.
அப்படிதான் முன்ன பின்ன இருக்கும்.
பின்ன ரொம்ப.
மெட்டபாலிசம் அப்படிதான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது.
Okay boss.
The guts.
அப்படி சொல்லுங்கண்ணே. முன்ன ஒண்ணும் ஆகலண்ணே, பின்னதான் ஆயிருச்சு.
ஓகே.
Okay boss.
போங்க, டாக்டர் வர வரைக்கும் தயிர் சாப்பிடுங்க.
சாப்பிட்டேன். தயிர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பாஸ் இந்த மாதிரி ரியாக்ட் ஆகுது.
அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆகும், சரியாயிடும்.
Okay boss.
Okay big.
பிராங்க்னு இப்போ வரைக்கும் தெரியல.
தெரியல பாஸ், இப்பதான் எனக்கு தெரியும்.
பாஸ், அசிடிட்டி இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பிராங்க் பண்ணிருக்கீங்க.
பிக்பாஸ் ரொம்ப பேம்பர் பண்றாரு தெரியுமா உங்களை எல்லாம்?
Of course.
உங்களை இல்ல, பொதுவா.
என்னெல்லாம் வச்சு செய்றாரு.
சாண்ட்ரா.
நம் எண்ணங்கள் ஜீரணமானாலே அசிடிட்டி போயிடும்.
ஐயோ இல்ல பாஸ்.
சரியாயிடும் சாண்ட்ரா.
முடியல பாஸ், ரொம்ப வலி.
பரவாயில்ல, இன்னைக்கு ராத்திரிக்கு அப்புறம் சரியா போயிடும். ஜெலுசில் வந்ததா?
ஆ, வந்துச்சு பாஸ்.
அப்ப குடிங்க.
பிக்பாஸ், எனக்கு ஏதாவது ஆறுதலா சொல்லுங்க.
ஆறுதலா ரெண்டு பச்சை மிளகா.
ஆறுதலா நேத்து ஒரு போர்டு கொடுத்தேன்ல, அவ்வளவுதான் ஆறுதல்.
அதுவே பெருசு. அது ரொம்ப பெரிய ஆறுதல்.
அதுவே இந்த வீட்டில் வெள்ளை சட்டை போட்டுருக்காருல, அவர் கொடுத்தது.
ஆ, Sabari.
Yes boss.
அந்த ஆள் வாங்கியிருந்தா கூட இவ்வளவு அலம்பு இருக்காது.
Correct boss.
பிக்பாஸ், அப்படியே ஆறுதலா கப்பு கிடைக்குமா?
இருக்கு, வச்சிருக்காங்களே ஒரு கப்.
இதோ அம்சனே யோகட் கப்.